வணக்கம். செல்வகுமாரின் தேனி, மதுரை, விருதுநகர், இராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அரபிக்கடலிலே உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று மகாராஷ்டிர மாநிலம் ரத்னகிரி அருகே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரை கடந்தது. இது கரை கடந்து உள்ளே தற்பொழுது செயலிழந்த ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக தரைப்பகுதிகளில் மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகாவின் வடக்கு பகுதியை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது காற்று குவிதலை ஒட்டுமொத்த அரபிக்கடலுக்கு மாநிலங்களில் அதிகமாக ஏற்படுத்துகிறது. இதில் மகாராஷ்டிராவுக்கு தான் ரொம்ப குவிக்குது. கேரளாவிற்கும் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு கொடுக்க போகிறது. தற்பொழுதே கேரளாவில் கன மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு தேனி மாவட்டத்தில் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியில் நேற்றைக்கு மழைப்பொழிவு சற்று குறைவாக இருந்தாலும் இன்றைக்கு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதிக்கு வாய்ப்பு இருக்குது. குறைந்தபட்சம் ஐந்திலிருந்து எட்டு சென்டிமீட்டராவது வாய்ப்பு இருக்கும் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி. தேனி மாவட்டத்தில் சாரல் வரும், நனைக்கும் மழை, லேசான மழை வரும். விருதுநகருக்கும் சாரல் வரும், நனைக்கும் மழை வரும், லேசான மழை வரும். விருதுநகரோட மேற்கு பகுதிக்கு, சதுரகிரி உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம். தேனி சாரல் மதுரை வரை எட்டும், விருதுநகர் சாரல் சிவகாசி வரை எட்டும். அதையும் தாண்டி அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலை கொடுக்கக்கூடிய வானிலை விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை, திருச்சுழி வரை கொடுக்கும். தேனி சாரல் மதுரையையும் தாண்டி சிவகங்கை, ராமநாதபுரத்தில் வந்து நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலை போடும் சிவகங்கை, ராமநாதபுரத்தில். இரவிலே, நள்ளிரவிலே, அதிகாலையில் லேசான மழை, நனைக்கும் மழை வானிலையை ஏற்படுத்தும். ஆக தென்மேற்கு பருவமழை நேற்றை விட இன்றைக்கு தீவிரமாக போகிறது. நேற்றைக்கு நீலகிரியில் அதிகபட்சமாக இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், இன்றைக்கி முப்பது முப்பத்தைந்து சென்டிமீட்டருக்கு வாய்ப்பு இருக்குது. வால்பாறையில் நேற்றைக்கு பதினைந்து சென்டிமீட்டர், இன்றைக்கு இருபத்தைந்து சென்டிமீட்டர் கூட வாய்ப்பு இருக்குது, இருபதுக்கு குறையாது. ஆக தேனியில் குறைந்தபட்சம் அஞ்சிலிருந்து பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்கும். அதாவது முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியில் கண்டிப்பாக இருக்கும். தேனிக்கு சாரல் மிதமான மழை ஒரு ரெண்டு மூன்று சென்டிமீட்டராவது கண்டிப்பாக இருக்கும். கிழக்கே வரும் பொழுது அது சாரலாகவும் பிறகு வெப்பசலன இடிமழை பொழிவாக ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை மாவட்டத்தில் மதுரை மாவட்டத்துக்கு கிழக்கே கொடுக்கும். அது வந்து தூறல் நனைக்கும் மழை பொழிவாக தான் பெரும்பாலும் இருக்கும். ஆனால் அது வந்து வெப்பமடைந்து கடலோர காற்றோட சந்திப்பு ஏற்படுத்தி தேக்கி குளிர்வித்து மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. இரவு நேர மழைப்பொழிவாக அதிகாலை நேரத்தில் இருக்கும். வரக்கூடிய ஜூன் ஒன்றிலிருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரம் குறையும். முப்பத்தி ஓராம் தேதி வரை இந்த தீவிரம் இதே தீவிரம் இருக்கும். அஞ்சாம் தேதி ஜூன் ஒன்றுலேருந்து அஞ்சாம் தேதி வரை தீவிரம் குறையும். அப்போது தேனியில் மழைப்பொழிவு தீவிரம் குறையும், விருதுநகரில் தீவிரம் குறையும். மதுரைக்கு கிழக்கே மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரத்துக்கு, அதே போல் விருதுநகர் மாவட்ட அருப்புக்கோட்டை, திருச்சுழி பகுதிகளுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான இடியுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக ஜூன் இரண்டாவது வாரத்தில் தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும். கேரளா, கர்நாடகாவில் மீண்டும் மழைப்பொழிவு தீவிரமடையும் போது தேனி மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் மீண்டும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அது மதுரை வரை சாரலை கொடுக்கும். வழக்கம் போல் கிழக்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல், ஏதேனும் அரை மணி நேரம் லேசான மழை, இப்படி தான் அமையும். ஆக நல்ல மழை காத்திருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு சாரல் காத்திருக்கிறது. அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு உள்ளே அவ்வப்பொழுது ஆங்காங்கே வங்கக்கடலோரம் மழைப்பொழிவை கொடுக்கும். தூறல், நனைக்கும் மழை, லேசான மழை, பெரும்பாலும் முன்னிரவு அதிகாலை நேரங்களில். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.